மீனராசி நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலன் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ மீனராசிக்காரன் சொல்ல போறேன். மீனராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் மூணாம் இடத்தை பார்க்குறாரு. உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்திருக்காரு. அது இல்லாமல் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டு மூணு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். பொதுவாக எட்டாம் இடத்துக்கு வர்றது அவ்வளோ நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் மீனராசிக்காரங்களுக்கு செவ்வாய் நன்மை தான் செய்வார். ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும். ஒரு எதிர்பாராத ஆக்சிடென்ட் நடக்குதா, அது மூலியமா ஒருத்தர் சந்திப்பீங்க, அவர் மூலியமா நல்ல நல்ல. திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் போவீங்க ஒருத்தர் பார்க்கறதுக்கு, பக்கத்தில் இருக்கவங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாம் அவரை பார்க்க வந்தவங்க மூலியமா நட்பு கிடைக்கும், அது மூலியமா நல்லா நடக்கும். இதுதான் கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் உங்களுக்கு இப்போ நடக்க போகுது இந்த மீனராசிக்காரங்க. அடுத்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கிடும், கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும், கேட்டதுல உதவி கிடைச்சிரும். இது நாள் வரைக்கும் தடங்களாக இருந்த எல்லாமே பிரேக்கப் இருந்த எல்லாமே இப்போ நிவர்த்தி ஆகிடும். புதிய எண்ணங்கள் பிறக்கும், தைரியத்தோட துணிஞ்சு செய்வீங்க, அதில் வெற்றி பெறுவீங்க. சகோதர சகோதரர் பலப்படும். ஆபத்து விபத்தெல்லாம் வந்த இடம் திறமை போயிடும், கண்டங்கள் விளங்கிடும். புதிய முயற்சி பலன் கொடுக்கும், எல்லாமே நடக்கும். நீங்கள் எதுவுமே இப்போ ஆரம்பிச்சு துணிஞ்சு இறங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக முடிவு சுகமாக தான் இருக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல லாபங்கள் வரும், பெரிய மனித தொடர்பு கிடைக்கும். முக்கியமான முடிவு எடுத்து அதில் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது மூலியமா லாபம் கிடைக்கும். உத்தியோகம் தான் அது மூலியமா இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன், இன்சென்டிவ் இது மாதிரிலாம் கிடைக்கும். தொழிலாக இருந்தால் நல்ல லாபங்கள், பங்கு வர்த்தகத்தில் நல்லா ஜெயிக்கிறது, அதில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா, வியாபாரம் வந்தால் புதிய வாடிக்கையாளர் வர்றது, புதிய முயற்சி, புதுசாக ஒரு வியாபாரத்தை துவங்குறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இதெல்லாமே நடக்க போகுது. இப்போ மீனராசிக்காரன் பார்க்கும்போது இந்த செவ்வாய் பயிற்சி நல்ல பணம் தான் கொடுக்க போகுது. பதினோராம் இடத்துல இருந்தாலும் பதினோராம் இடத்தை பார்த்தாலும் எந்த ஒரு கிரகமும் வந்தால் நல்லதான் செய்யணுன்றது சாஸ்திரருடைய விதி. அதன்படி செவ்வாய் உங்களுக்கு நல்லதான் எடுத்து கொடுப்பார். அப்போது நீங்கள் மற்றவங்க பயன்பட போறீங்க, மற்றவங்க உங்களுக்கு பயன்பட போகிறாங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஒருவருக்கொருவர் உதவி புரிந்து அது மூலியமா நன்மை நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசிபதி குரு பகவான் தான். அந்த குரு பகவானுக்குரிய அதிதேவதை முருகப்பெருமான் தான். உங்கள் மீனராசிக்கு கடலும் கடலும் சார்ந்த இடம்னு சொல்லுவாங்க. அப்போ கடற்கரை உலகத்துல திருச்செந்தூர் முருகர் வழிபடலாம். அது மட்டும் இல்லை, கடல் சார்ந்த மற்ற முருகர் கோயிலும் இருக்கும். அது எங்கே ஏதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சி அங்கேயும் போய் வழிபட்டு வரலாம். எல்லாமே செய்யலாம்.
நீரில் உள்ள ஜீவராசிகளுக்கு உணவளித்து வரலாம். இதெல்லாம் செய்யலாம். பெரிய மனிதர்களை கண்டால் அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஜீவ சமாதி தரிசனம் காணலாம். ஜீவ சமாதியிலேயே அந்த மகான்கள் சித்தர்கள்னு சொல்லுவாங்க, அவங்க முருகரை வணங்கினவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஜீவ சமாதி தரிசனம் மிகவும் நன்மை தரும். உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ பாம்பன் சாமிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் முருகப்பெருமானை வழங்கி வழிபட்டவர் தான். அவர் ஒரு மகான். அவர் நம்ம திருவான்மியூர்ல கடற்கரை வரும் அவருடைய சமாதி இருக்கிறது. அதுபோல வடபழனியிலே பரஞ்சோதி பாபா என்பவர் முருகப்பெருமானையே வணங்கி வழிபட்டு முக்தி அடைந்திருக்கிறார். அவரும் ஒரு மகான் தான், அவரை வழிபடலாம். இது மாதிரி முருகப்பெருமானை வழிபட்ட மகான்கள் சித்தர்களை வழிபட்டு வரலாம். அப்போ ஒண்ணுக்கு ரெண்டா பலன் கிடைக்கும். இசைக்குடி தான தர்மம் பார்க்கும்பொழுது சாதுக்களுக்கு, ஆன்மீக சாதுக்களுக்கு, வசதி வாய்ப்பு இருந்தும் இல்லறத்திலிருந்து துறவரம் மேற்கொண்டவங்களுக்கு, கணவன் விட்டு பிரிந்த மனைவிகளுக்கு, மனைவியை விட்டு பிரிந்த கணவன்களுக்கு, இவங்கெல்லாம் உதவி பண்ணலாம். குழந்தைகளுக்கு பெரும்பாலும் நல்லா உதவி பண்றது நல்லது. அடிக்கடி ஆசிரமம் சென்று உதவி செய்து வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி மிகுந்த நற்பலனை கொடுக்க போகுது. இந்த செவ்வாய் பயிற்சியுடைய காலகட்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கெடுபலன்கள் வந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி நற்பலனை தான் தரப்போகுதுன்னு சொல்லி மீனராசிக்காரர்கள் எல்லா நலமும் பெற்று வாழப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.